Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மா சாயந்தரம் வந்துட்டு கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போயிடலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு காலையில் கோல்டு கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி அஞ்சு நூற்றி அஞ்சு ரூபா ஏறி இருந்தது. அதே மாதிரி சில்வரோட ப்ரைஸில் ரெண்டு ரூபா மட்டும் ஏறி ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டு ரூபா அப்படிங்கிற சில்வரோட ஆல் டைம் ஹையில் வந்து இருந்தது. இப்போ வந்து சாயந்தரம் பார்த்தீங்கன்னா கோல்டோட ப்ரைஸில் எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாதுங்க. சில்வரில் வந்துட்டு மேபி வந்துட்டு அது இறக்கம் இருக்குது, அது வந்து இன்றைக்கி இருக்காது, அது நாளைக்கு வேணால் மேபி ஃபர்தராக ஒரு ஒரு ரூபா அது ஐம்பது காசு வரைக்கும் தான் இறங்கியிருக்கு. அதனால அது வந்து சில்வரில் வந்துட்டு எந்த சேஞ்சஸும் கிடையாதுங்க. இப்போ வந்து சாயந்தரம் வந்துட்டு எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லாமல் கோல்டோட ரேட்டில் அப்படி தான் இருக்கும். ஆனால் வந்துட்டு என்ன ஒரு பாசிட்டிவான நியூஸ் பார்த்தீங்கன்னா, யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னா மூவாயிரத்தி நானூறு டாலரை கட் பண்ணி மேலே ட்ரேட் ஆகலை. அது வரைக்கும் பாசிட்டிவான நியூஸ் தான். கீழே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நேற்று ஃபுல்லாக நேற்று நைட்டு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி நேரம் மாதிரி பார்த்தீங்கன்னா நைட்டு நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கு மேலேயே வந்துட்டு அந்த நானூறு டாலரை வந்து கட் பண்ண முடியாமல் இருக்குது. அது ஒரு பாசிட்டிவான நியூஸ். அதனால கொஞ்சம் இறங்குறதுக்கு பாசிபிள் இருக்குது. ஓகேங்களா? ஃபுல்லாக இறங்கிடும்லாம் சொல்ல, கொஞ்சம் இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குது. அது எப்படி நான் மார்க்கெட் போகுதுன்னு பார்ப்போம். ஆனால் வந்துட்டு இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து வீக்காக இருக்குது. இன்னும் ஒரு பத்து பைசா வீக் ஆகி எண்பத்தி ஆறு ரூபா முப்பத்தி மூணு காசு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. இந்திய ரூபாயோட மதிப்பு தொடர்ந்து வீக் ஆகிட்டே போகுது. இது வந்துட்டு எப்படின்னா கோல்டு வந்து யூஎஸ் டாலர்ஸில் வந்து இறங்கினாலும் இது வந்துட்டு நம்ம ரூபாய் மதிப்பில் வந்துட்டு இறங்க விடாமல் அது வந்து பார்த்துக்கும். அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. நான் இறங்கிரும்னு சொன்னங்கிறதுக்காக இறங்கிரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க வேண்டாம். இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு தொடர்ந்து வீக் ஆகிட்டு இருக்கிற காரணத்தினால அது இறங்காம கூட இருக்கிறதுக்கு பாசிபிளும் இருக்குங்க. சரிங்களா? இங்கே வந்துட்டு எண்பத்தி எண்பத்தி ஆறு ரூபா முப்பது காசு, இன்னும் ஒரு எழுபது காசு ஏறி எண்பத்தி ஏழு ரூபா கூட போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இந்திய ரூபாயோட மதிப்புல. ரிசர்வ் பேங்க் வந்துட்டு டாலர் வந்து சப்ளை பண்ணால் மட்டும்தான் இந்திய ரூபாய் வந்து ஸ்ட்ராங் பண்ண முடியும். ஓகேங்களா? ஆ ரேட் ரொம்ப ஹை ஆகலாம். அதுக்கப்புறம் நானூற்றி இருபது டாலர் கட் பண்ணி வேகமாக மேலே ஏறுறதுக்கு பாசிபிள் இருக்குது கணேஷ் கீர்த்தி. அதுக்காக தான் வந்துட்டு அந்த இதை கட் பண்ணலன்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் வந்துட்டு இருபது டாலர் சேர்த்து ஏறுறதுக்கு பாசிபிள் இருக்குது. ஏன்னா நானூறு டாலர் கட் பண்ணோடனே அந்த பூஸ்ட்டில் வந்துட்டு திரும்பி மேலே ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. அதனால தான் அந்த விஷயம் வந்து சொன்னேன். அது வந்துட்டு தொடர்ந்து மேலே போயிடும் அப்படின்னு இது பண்ண முடியாது. ஆனால் வந்துட்டு மூவாயிரத்தி ஐநூற்றி இருபது டாலருக்கு மேலே போச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வந்துட்டு இப்போ இல்லை, அந்த மூவாயிரத்தி ஐநூறு டாலர் யூஎஸ் டாலர்ஸில் வந்து ஆல் டைம் ஹையை வந்து கட் பண்ணி மேலே ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வேகமாக ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மூவாயிரத்தி ஐநூறு டாலர்லாம் கட் பண்ணி போச்சுன்னா இந்த வருஷமே வந்து பத்தாயிரத்துக்கு வரதுக்கான பாசிபிள் இருக்குது. ஐநூற்றி இருபது டாலர் இங்கே வந்து நூறு டாலர் நூறு டாலர்னா இரநூத்தம்பது ரூபா, ஒரு முந்நூறுரூவா அப்படிங்கிற ரேஞ்சு. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு இரநூறு டாலர் வந்து ஏறணும். இரநூறு டாலர் இருந்துச்சுன்னா கோல்டு வந்துட்டு ஆல் டைம் இங்கே வந்து பத்தாயிரத்தை தாண்டுறதுக்கான சான்சஸ் இருக்குங்க. சரிங்களா? பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.